இந்திய அணியின் தொடக்க வீரரான ரோஹித் சர்மா மூன்று வடிவிலான கிரிக்கெட் அணியின் கேப்டனாக இருந்து வந்தார். T20 உலகக்கோப்பையை வென்ற பின் T20 வடிவிலான கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றார். நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்தியா மோசமான தோல்வியை சந்தித்ததால் அவரது டெஸ்ட் கேப்டன் பதவி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் ஐசிசி சாம்பியன் டிராபியை வென்றதால் அதன் பின் கேப்டன் பதவி குறித்து பேசப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியின் கேப்டனாக நீடிக்க வாய்ப்பில்லை என தகவல் வெளியானது. இந்த நிலையில் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். ரோஹித் சர்மா இந்திய அணிக்காக 67 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 4301 ரன்கள் எடுத்திருக்கிறார். இதில் 12 சதங்களும் 18 அரை சதங்களும் அடங்கும். சராசரி 40.57 ஆகும். 16 இன்னிங்ஸில் 383 பந்துகளை வீசி 224 ரன்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டிலும் வீழ்த்திருக்கிறார். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.